ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பினால் வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் 1 முதல் 14 வசனங்கள். பரிசுத்த யோவான் முதலாம் அதிகாரம் 1 முதல் 14 வசனங்கள். தியான வசனம் 14ஆம் வசனத்தின் முன்பகுதி. 1 யோவான் 1:14. அந்த வார்த்தை மாம்சமானார். அந்த வார்த்தை மாம்சமானார். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது தேவனால் கொடுக்கப்பட்ட பெயர் இயேசு. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு தேவன் கொடுத்த பெயர் இயேசு. மக்கள் கொடுக்க வேண்டிய பெயர் இம்மானுவேல், தேவன் எங்களோடு இருக்கிறார் என்று சொல்லி. இங்கே பரிசுத்த யோவான் தன்னுடைய சுவிசேஷத்திலே ஆண்டவருக்கு ஒரு பெயர் சூட்டுகிறார். அவர் சூட்டுகின்ற பெயர் வார்த்தை. வார்த்தை முதலாவது வசனத்திலே அதைத்தான் பார்க்கிறோம். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்பதாக குறிப்பிடுகிறார். தம்முடைய நிருபத்தில் 1 யோவான் முதலாம் அதிகாரம் முதலாவது வசனத்தில் ஜீவ வார்த்தை என குறிப்பிடுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த புஸ்தகம் எழுதப்படுவதற்குரிய நோக்கம் அல்லது காரணம் என்னவென்றால், கிறிஸ்துவின் தெய்வீகத்தை அந்த நாட்களிலே பலர் மறுத்து பேசினார்கள். தெய்வீகத்தை மறுக்கும் புதிய கொள்கை ஒன்று தோன்றியது. எனவே கிறிஸ்துவில் தாம் கண்ட தெய்வீக தன்மையை வெளிப்படுத்த முற்படுகிறார் யோவான் சுவிசேஷகன். பரிசுத்த யோவான் சுவிசேஷத்தில் வரும் பல குறிப்புகள் இதை வெளிப்படுத்துகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தெய்வீகத்தை மறுக்கக்கூடாத சத்தியமாக இது இருக்கிறது. எசேக்கியேல் முதலாம் அதிகாரம் 10வது வசனத்திலேயும் வெளிப்படுத்தின விசேஷம் 4ஆம் அதிகாரம் 6 மற்றும் 7வது வசனத்திலும் வருகிற 4 ஜீவன்கள் 4 சுவிசேஷங்களை குறிப்பிட்டு காட்டுகிறது. பரிசுத்த மத்தேயு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து யூத கோத்திர சிங்கம் என்பதை மனதில் கொண்டு பேசுகிறார். பரிசுத்த மார்க்கு ஆண்டவருடைய ஊழியம் காளைக்கொப்பானது, கடின உழைப்பு என்ற கருத்தை வைத்து பேசுகிறார். பரிசுத்த லூக்கா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பூரண மனுஷனாக கூறுகிறார். பரிசுத்த யோவான் கிறிஸ்துவின் தெய்வீகத்தை உன்னதத்தில் பறக்கும் கழுகை போன்று மேலான தெய்வீகத்தன்மையை கூறுகிறார். நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம், என்னை கண்டவன் பிதாவை கண்டான். இது போன்ற குறிப்புகள் இந்த பரிசுத்த சுவிசேஷத்தில் இருப்பதை நாம் பார்க்க முடியும். வார்த்தை மாம்சமானார். மாம்சமானார். இது கிறிஸ்துவின் மனுஷிகத்தை காண்பிக்கிறது. நாம் இங்கே இரண்டு சத்தியங்களை சற்று ஆராய்வோம். தேவனுடைய வார்த்தை. தேவனுடைய வார்த்தை முதலாம் நூற்றாண்டின் இறுதியிலே அங்கே அறிவு நெறி கொள்கை என்ற கோட்பாடுகளை கடைபிடிக்கக்கூடிய ஒரு கொள்கை எழும்பியது.
இதனுடைய நோக்கம் என்னவென்றால், கிறிஸ்துவின் தெய்வீகத்தை பூரணமாக மறுத்து மனுஷிகத்தை முக்கியப்படுத்தினர். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து யோசேப்புடைய மகன், லோகாஸ் என்ற தெய்வீகம் அவர் ஞானஸ்நானம் பெறும்போது ஆவி ரூபமாய் இறங்கினது. அவர் பாடுபடும்போது வெளியேறிவிட்டது. ஆதலால் என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்றார் என்பதாக அவர்கள் வாதத்தை எடுத்து வைப்பார்கள். அதை போல நம்முடைய பிற சமய மார்க்கத்தாரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் ஈசா நபியாக ஒரு தெய்வீக சக்தி இருந்தது, அது பாடுபடும் போது மறைந்து விட்டது. ஈசா நபியை அல்ல, சீமோனைத்தான் கொன்றார்கள் என கூறுவதுண்டு. எவ்விதமாக ஒரு இறைவன் கொல்லப்பட முடியும் என்பதாக அவர்கள் சொல்வதுண்டு. இப்படிப்பட்ட கொள்கைகள் தவறு என்பது பரிசுத்த யோவான் கூறும் வார்த்தைகளால் தெளிவாக காணப்படுகிறது. யோவான் 3ஆம் 4ஆம் அதிகாரங்களில் நிக்கோதேமு சமாரியா ஸ்திரீயோடு செய்த உரையாடல்களிலே தம்முடைய தெய்வீகம், மெஸ்ஸியா தத்துவம் இவைகளை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விளக்குகிறதை நாம் பார்க்க. பரிசுத்த யோவான் 1ஆம் அதிகாரம் 49வது வசனத்திலே, நீ ரபி, நீ தேவனுடைய குமாரன் என்பதாகவும் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் என்பதாக 6ஆம் அதிகாரம் 69வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, பரிசுத்த யோவான் 5ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே, என் பிதா இதுவரைக்கும் கிரியை செய்து வருகிறார், நானும் கிரியை செய்து வருகிறேன் என்றும் தாமும் பிதாவும் ஒன்று என்பதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரூபகாரப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய வார்த்தை என்ற பதம் தெய்வீகத்தை பிரிக்க முடியாது என்பதை மிக நேர்த்தியாய் தெளிவுபடுத்துகிறது. ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் தெய்வத்தன்மையுடையவர். அவர் தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வார்த்தை. அவர் தேவனாய் இருக்கிறார். அவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறது. மனுஷனும் அவனிலிருந்து வருகிற வார்த்தையும் போல தேவனும் அவர்களிலிருந்து உண்டான கிறிஸ்துவும் என காண்கிறோம். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை என்பது கிறிஸ்துவின் தெய்வீகத்தை வலியுறுத்துகிறது. இந்த விசுவாசத்தை பலப்படுத்துவதுதான் நம்முடைய அச்சாரமாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது மாம்சமானார். தேவன் மனிதனாக தோன்றினார். பிற மார்க்கத்தார் அவருடைய கடவுள்களை அவதாரங்கள் எடுத்து வந்ததாக குறிப்பிடுவார்கள். அதற்கும் கிறிஸ்துவனுடைய மனுஷாவதாரத்திற்கும் இருக்கிற பெரிய வித்தியாசம், மானிடரை மீட்கும்படியாய் தேவன் மனிதனானார் என்பதுதான். இது நமக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கிறது. என்னை மீட்க என்னில் ஒருவராக தோன்றியது பரிசுத்த பவுல் பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 6 முதல் 11ஆம் வசனங்களிலே தேவன் எப்படி மானிடரானார் என்பதை கூறும் இடத்தை நாம் சற்று ஆராய்ந்து பார்ப்போம் என்றால், தெய்வீக மகிமை மேன்மை யாவையும் ஒன்றுமில்லாமையாக்கி மனிதத்தன்மையிலும் தாழ்ந்த அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார் என்ற அவரது அற்புத பிறப்பு நமக்கு எவ்வளவு ஆனந்தத்தை கொடுக்கிறது பார்த்தீர்களா? மனுஷத்தன்மை ஒரு மாய தோற்றமல்ல, நீரின் மேல் காணும் குமிழி போன்றதல்ல. தேவரூபம் பூரண மனுஷரூபமாய் மாறியது. இது நமக்கு கிடைத்திருக்கிற பெருமை. நாம் அவரோடு கூடி உறவாட சிலாக்கியத்தை கொடுக்கிறது. ஒரு தாயும் அதனுடைய குழந்தையும் உறவாடுவது போலவும், பிள்ளையினுடைய கஷ்ட நஷ்ட லாபமானவைகளில் தாய் பகிர்ந்து கொள்வது போல, தேவன் நம்முடைய இன்ப துன்பங்களில் கூட இருக்கிற உணர்ச்சியை தருகிறதல்லவா? அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய உயர்வை பார். உன்னை உயர்த்த ஆதாமால் இழந்த சுதந்திரத்தை ஏதேனில் குளிர்ச்சியான வேளையில் உலாவியது போல் உலாவுவதற்கு உன்னிடம் வருகிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்பதை மறந்து போகாதே. அதைத்தான் பரிசுத்த யோவான் 1ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே குறிப்பிடுகிறார். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாயிருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மனிதனாக அவர் தாழ்மையை நீ நோக்கிப்பார். தேவன் நம்மோடு கூட வாசம் பண்ணும்படியாய் வந்தார். அவரை ஒரு மனிதனாக அவருடைய தாழ்மையை நீ எண்ணி பார்க்கிறாயா? அதை என்றாவது நோக்கினாயா? ஏன் மனிதனானார்? நீ அவருடைய பார்வையில் மேன்மையாக எண்ணப்பட்டாய். தன்னுடைய குழந்தை சேற்றில் புரண்டு கொண்டிருக்கிறது. அதனுடைய அழுக்கை பார்க்கிறாள் தாய். இந்த குழந்தை அழுக்காக இருக்கிறது, சேற்றில் விழுந்து விட்டது என்று சொல்லி அவள் தள்ளி விடுவதல்ல, சென்று விடவும் மாட்டாள். அவள் தள்ளுவாளா? அதை தூக்கி கழுவி வாசனை ஏற்றி முத்தி தன் மார்போடு அணைத்துக் கொள்வாள் தானே. உன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உன்னை அவ்விதமாகவே தூக்கி எடுத்து அணைக்க உன்னிடம் வந்தார் அல்லவோ? இதைத்தானே தாவீது சொல்கிறான், நான் உளையான சேற்றில் இருந்தேன், கர்த்தர் என்னை தூக்கி எடுத்து இக்கன்மலையின் மேல் என்னை நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தினார் என்பதாக கூறுகிறானே. ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளையை, சேற்றில் கிடந்த உன்னையும் என்னையும் தூக்கி எடுத்து கழுவி சுத்திகரித்து ரட்சிப்பின் வஸ்திரங்களை நீதியின் சால்வையை நாம் தரித்து கொள்ளும்படியாக நாம் ஒவ்வொரு நாளும் ரட்சிப்பின் பாத்திரங்களாய் ஆண்டவருடைய அடிச்சுவட்டை பின்பற்றும்படியாக நம்முடைய அடிகளை உறுதிப்படுத்தி ஆண்டவரை துதிக்கும் கூட்டமாக புதிய பாடலை எனக்கு கொடுத்திருக்கிறாரே.
அதற்காகத்தான் வந்தார். என்னோடு வாசம் பண்ணும்படியாய் வந்தார். ஆமர்மையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உன் இயேசு கிறிஸ்து உன்னை தூக்கி எடுத்து அணைக்க உன்னிடம் வந்தார். நீ அவரிடமாய் உன்னை ஒப்பு கொடுத்திருக்கிறாயா? சிறு பிள்ளைகள் தாய் அழுக்கிலிருந்து தூக்கப் போகும்போது தன்னிடம் வராமல் ஓடிப்போகிறது போல ஓடுகிறாயோ? சில குழந்தை சேற்றில் புரண்டாலும் தாயை கண்டவுடன் சேற்றை விட்டு திரும்பி தாய் வசம் ஓடி வருவது போல ஓடி வரமாட்டாயா? உன்னை தயவாய் மீட்ட இயேசு கிறிஸ்துவை நீ அற்பமாய் எண்ணாதே, அசட்டை செய்யாதே. தேவனுடைய தயவு உன்னை குணப்படும்படியாய் ஏவுகிறது. பவுல் கலாத்திய சபைக்கு கிறிஸ்து உங்களில் உருவாக வேண்டும் என்று கூறுகிறார். ஆமர்மையான கர்த்தருடைய பிள்ளைகளை, 4ஆம் அதிகாரம் 19வது வசனம் அதை தெளிவுபடுத்துகிறது. அந்த கிறிஸ்துவாகிய பாலகன் உங்களுடைய என்னுடைய உள்ளங்களில் உருவாக இந்த நாளில் ஆண்டவர் கிருபை செய்வாராக. நாம் கிறிஸ்துவை சுமந்தவர்களாக, கிறிஸ்துவோடு வாசம் பண்ணுகிறவர்களாக, கிறிஸ்துவின் அடிச்சுவட்டை பின்பற்றுகிறவர்களாக, அவருடைய ஐக்கியத்தை இழந்து விடாதிருக்க அவருடைய பாதத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம், செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் வார்த்தையானீர், மாம்சமானீர், எங்களோடு கூட வாசம் பண்ணும்படியாய் வந்தீர். ஆண்டவரே, இதில் எந்த எங்களுக்கு சந்தேகமும் இல்லாமல் எங்களோடு வாசம் பண்ணுகிற தேவனுக்கு வாசம் பண்ண நாங்கள் எங்களுடைய உள்ளத்தை கொடுத்தவர்களாய் காணப்பட, ஆண்டவரே உம்மை பின்பற்றி செல்கிறவர்களாய் காணப்பட, ரட்சிப்பின் வஸ்திரத்தை இழந்து விடாதபடி இருக்க எனக்கும் எங்களுக்கும் நீர் தயவு காட்டும். மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.